السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய ஈமானுடைய பரிபூர்ணத்துவம், நம்முடைய ஈமான் எப்பொழுது முழுமையடையும் என்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய உயிரை விட மேலாக நேசிக்கும் பொழுதுதான் நம்முடைய ஈமான் பரிபூர்ணத்துவம் பெறுகிறது. உலகத்தில் யாரையெல்லாம் நாம் நேசிக்கிறோம், யார் யார் மீதோ எதை எதன் மீதோ நாம் அன்பு வைக்கிறோம். உச்சபட்சமாக ஒரு மனிதன் அன்பு வைக்கக்கூடியது தன்னுடைய உயிர். எல்லாத்தையும் காப்பாற்றணும்னு ஆசைப்படுவான், கடைசியில் எதுவும் முடியாது, தன்னுடைய உயிரையாவது காப்பாற்றிக்கலாமே அப்படின்னு சொல்லி ஓடி வந்துடுவான். உச்சபட்சமாக அவன் அதிகமான அன்பு வைத்திருப்பது தன்னுடைய உயிர் மேலே. யார் போனாலும் பரவாயில்ல, என் உயிரை காப்பாற்றினா நான் கொஞ்ச நாளைக்கு உலகத்தில் இருக்கலாமே அப்படிங்கிற சிந்தனை அவனுக்கு வந்துடும். அப்போது மனைவி மீது அன்பு இருக்கும், பிள்ளைகள் மீது அன்பு இருக்கும், பெற்றோர்கள் மீது அன்பு இருக்கும், தங்களுடைய செல்வத்தின் மீது எல்லாத்தின் மீது அன்பு இருக்கும். ஆனால் உயிருக்கு ஒன்று ஆபத்து என்று சொன்னால் எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னுடைய உயிரை காப்பாற்றினா போதும் அப்படின்னு ஓடி வந்துடுவான் மனுஷன். அல்லாஹ் சொல்கிறான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபியை இந்த முஃமின்கள் எப்படி நேசிக்கணும் தெரியுமா? எப்படி அன்பு வைக்கணும் தெரியுமா? தங்களுடைய உயிரை விட மேலாக.
தங்களுடைய எல்லாமே போனாலும் பரவாயில்லை, என்னுடைய உயிர் முக்கியம் அப்படின்னு ஒரு மனிதன் நினைக்கிறானே, அதை விட மேலாக என்னுடைய உயிரை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியம் என்று ஒரு மனிதன் நினைக்கும் பொழுதுதான் அவனுடைய ஈமான் பரிபூர்ணத்துவம் அடைகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, உங்களை யாரும் உண்மையான முஃமினாக ஆக முடியாது, பரிபூர்ணமான ஈமான்தாரியாக ஆக முடியாது. எப்போ எதுவரை என்று சொன்னால், மின் நப்சிஹி, தன்னை விட, வ மாலிஹி, தன்னுடைய பொருளாதாரத்தை விட, வ வலதிஹி, தங்களுடைய பிள்ளைகள் பெற்றோரை விட, ஒன்னாசி அஜ்மஈன், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதரை விட என் மீது அதிகமான முஹப்பத் வைக்கவில்லை என்று சொன்னால் அந்த மனிதனுடைய ஈமான் பரிபூர்ணத்துவம் அடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உங்கள் மேலே ரொம்ப அன்பு வைக்கிறேன், ரொம்ப முஹப்பத் வைக்கிறேன், எல்லா பொருட்களை விட உங்கள் மீது அதிகமான அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், இல்லா மின் நப்சி, ஆனால் என்னுடைய உயிரை தவிர மீதி எல்லாத்தை விட அதிகமாக உங்களை நேசம் வைக்கிறேன், என்னுடைய உயிருக்கு அடுத்ததாக உங்கள் மீது நான் அன்பு வைக்கிறேன் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா லா யா உமர், இல்லை உமரே, உன்னுடைய ஈமான் செல்லாது, உன்னுடைய ஈமான் பரிபூர்ணம் அடையல அப்படின்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிரை விட உங்கள் மீது நான் அதிகமான அன்பு வைக்கிறேன் என்று சொன்ன பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஆன யா உமர், இப்பதான் உமரே உன்னுடைய ஈமான் பரிபூர்ணமானிச்சு, இப்பொழுதுதான் உன்னுடைய ஈமான் முழுமை அடைஞ்சிச்சு, இதுவரைக்கும் நீ அரைக்குறை ஈமான்ல இருந்திருக்கிற, பரிபூர்ணமான இல்லை, ஈமான்தாரி தான், ஆனால் பரிபூர்ணமான ஈமான்தாரியாக இல்லை. எப்பொழுது உன்னுடைய உயிரை விட என் மீது அதிகமாக அன்பு நீ வைத்தாயோ அப்பொழுதுதான் உன்னுடைய ஈமான் பரிபூர்ணத்துவம் பெற்றிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மூன்று காரியங்களை ஒரு மனிதனிடத்தில் ஏற்படாத வரை அந்த மனிதன் ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிலே முதலாவது சொன்னார்கள், அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் மற்ற எல்லா விஷயங்களையும் விட எல்லா பொருட்களையும் விட அதிகமாக நேசிக்காத வரை இந்த மனிதனுடைய இந்த ஈமான், இந்த மனிதன் ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொள்ள முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ நாம் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது அன்பு வைக்கணும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது எந்த அளவுக்கு அன்பு வச்சிருந்தீங்க, அதனுடைய அளவுகோல் என்ன? முஹப்பத் வச்சிங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிச்சிங்க, எந்த அளவுக்கு நீங்கள் நேசிச்சிங்க, அதனுடைய ஒரு விளக்கத்தை சொல்லுங்களே அப்படின்னு கேட்ட பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மின் அம்வாலினா, எங்களுடைய பொருளாதாரத்தை விட, வ அவுலாதினா, எங்களுடைய பிள்ளைகளை விட, வ ஆபாயினா, எங்களுடைய பெற்றோர்களை விட, வ உம்மஹாத்தினா, எங்களுடைய தாய்மார்களை விட, எங்களை பெற்றெடுத்த தாயை விட, அத்தாவை விட, பிள்ளையை விட, நாங்கள் சேர்த்து பார்த்து சம்பாதித்து வைத்திருக்கிறோமே அந்த பொருளாதாரத்தை விட. இன்னும் சொன்னார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், கடுமையான வெப்ப நேரத்தில் கிடைக்கக்கூடிய குளிர்ந்த நீரை விடவும் நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசம் வைத்தோம் என்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்களுடைய அன்புக்கு ஒரு அளவே கிடையாது, ஒரு அளவே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்காம எப்பவுமே இருக்க மாட்டார்கள் சஹாபாக்கள். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, ஒரு நாள் காலையில் சுபுவுக்கு பிறகு வந்து பார்க்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ரொம்ப பதற்றத்தோடு பார்க்குறாங்க. ரொம்ப படபடத்த தோற்றத்தில், படபடத்த நிலையில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பார்த்து சந்தித்து பேசுகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, சௌபானே, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிற, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிற, ரொம்ப படபடன்னு இருக்கிறியே, ரொம்ப வேத்து விறுவிறுத்து போய் இருக்கிறியே, என்ன காரணம் அப்படின்னு கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், நான் பக்கத்தில் ஒரு ஊருக்கு போயிருந்தேன், பக்கத்தில் ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அந்த ஊருக்கு போய் வேலையை முடித்து திரும்புறதுக்கு ராத்திரி ஆயிடுச்சு, இரவு நேரம் ஆயிடுச்சு. நான் எப்படியாவது ஊருக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஊர் மக்கள் என்னை விடலை. வழியில் ஏதாவது மிருகங்களுடைய தொல்லை ஏற்பட்டு உன்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம், அதனால் நீ ராத்திரி இங்கே தங்கிட்டு காலையில் போ அப்படின்னு அந்த ஊர்க்காரங்க என்னை அங்கேயே தங்க வச்சுட்டாங்க. யார சொல்லலாம், யார் சொல்கிறாரு?
சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த ஊருக்கு போனேன், அங்கிருந்து திரும்பி வரலான்னு பார்த்தா இரவு நேரம் ஆயிடுச்சு. அந்த ஊருக்காரங்க இரவு நேரத்தில் நீ போக தேவையில்லை, ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கலாம், ஏதாவது ஜீவராசிகள் உன்னை வந்து அடித்து உன்னுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுத்திடலாம், அதனால் நீ நைட்டு தங்கிட்டு காலையில் போன்னு என்னை விடாப்பிடியா அங்கேயே படுக்க வச்சுட்டாங்க யாரோ சொல்லலாம். சரி, ராத்திரியில் தூங்குறேன், எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. ராத்திரி ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரல, புரண்டு புரண்டு படுக்கிறேன், எழுந்திரிச்சு உக்காந்துக்கிறேன், ஆனால் ராத்திரி ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரல. காரணம் என்ன தெரியுமா யார சொல்லலாம்? இஷா தொழுதுட்டு உங்களுடைய திருமுகத்தை பார்த்துட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன். இஷா முடிச்சிட்டு உங்க பின்னாடி தொழுதுட்டு உங்களுடைய திருமுகத்தை ஒரு தடவை பார்த்து விட்டு வீட்டிற்கு போனால்தான் அந்த இரவு எனக்கு நிம்மதியாக இருக்கும், அந்த ராத்திரியில் எனக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். நேத்து இஷாவுக்கும் வரல, உங்களை பார்க்கவும் முடியவில்லை யாரும் சொல்லலாம், அதனால ராத்திரி எனக்கு தூக்கமும் வரல, ராத்திரி நிம்மதியும் எனக்கு ஏற்படவில்லை. ஆகவே யார சொல்லலாம், காலை விடிந்தவுடன் முதலாவதாக உங்களை பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன் யார சொல்லலாம், இப்பொழுது உங்களை பார்த்து விட்டேன், எனக்கு நிம்மதி ஏற்பட்டு விட்டது. ராத்திரிலாம் தூங்கல, உங்களை பார்த்துட்டேன், பார்த்த பிறகு எனக்கு நிம்மதி ஏற்பட்டு விட்டது. எனக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம், துன்பங்கள் எல்லாம், சிரமங்கள் எல்லாம் என்னை விட்டு ஓடிவிட்டது யார சொல்லலாம். ஒரே ஒரு இரவு உங்களை பார்க்காமல் என்னால் இருக்க முடியவில்லை யார சொல்லலாம். இதுதான் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்த அன்பு, இதான் அவங்க வச்சிருந்த பாசம், அவங்க வச்சிருந்த முஹப்பத். நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு இரவு பார்க்காமல் அவர்களால் நிம்மதியாக இருக்க முடியல, நிலை கொள்ளல அவங்களுக்கு. இந்த சஹாபி மட்டுமல்ல, எல்லா சஹாபியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தை பார்த்தால்தான் அவர்களுக்கு நிம்மதி. அந்த அளவுக்கு நேசம் வச்சாங்க, அந்த அளவுக்கு முஹப்பத் வச்சிருந்தாங்க, அந்த அளவுக்கு பாசம் வச்சிருந்தாங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம ஏன் அவ்வளோ பாசம் வைக்கணும்? அவங்க இந்த உம்மத்தின் மீது அவ்வளோ பாசம் வச்சாங்க. நம்முடைய பெற்றோரை விட அதிகமான பாசம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது வச்சாங்க. நம்முடைய பெற்றோர்கள் நாம தாயுடைய வயிற்றிலே கரு உண்டான பிறகுதான் நம் மீது பாசம் வைத்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் இன்று உலகத்திலே வாழ்கிறோம், 1400 வருடத்திற்கு முன்னால் உங்கள் மீதும் என் மீதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவு கடந்த பாசம் வைத்தார்கள். நாம் எப்படி வாழணும், எப்படி சாப்பிடணும், எப்படி தூங்கணும், எப்படி பேசணும், நாம் உலகத்திலே கண்ணியமாக வாழ்வதற்கான எல்லா வழிமுறைகளையும் நம்முடைய பெற்றோர்கள் சொல்லிக் கொடுப்பதற்கு முன்னால், உங்களுடைய என்னுடைய தாய் தந்தை சொல்லிக் கொடுப்பதற்கு முன்னால், உங்களுடைய என்னுடைய உஸ்தான்மார்கள் சொல்லிக் கொடுப்பதற்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம இப்படி வாழ்ந்தால்தான் உலகத்தில் கண்ணியமாக இருக்க முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது இரக்கப்பட்டு, நீங்கள்லாம் இப்படி இருங்க, இப்படி எல்லாம் இருக்காதீங்க, இப்படி எல்லாம் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கண்ணியத்தின் கேள்விக்குறியாகிடும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நம்ம அளவு கடந்த அன்பு வைக்கணும். உலகத்தில் பல வரலாறுகள் நம்மளால் சொல்ல முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாளை மறுமை நாளில் ஒரு நிகழ்வை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. உலகத்தில் சில மனிதர்கள் தப்பு செய்வாங்க, பாவம் செஞ்சிடுவாங்க. உலகத்தில் தௌபா செஞ்சிட்டா மறுமையில் பிரச்சனை இல்லை. நாம் தப்பு செய்கிறோம், பாவம் செய்கிறோம், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றமாக நடக்கிறோம், ஒரு ஹராமான செயலை செஞ்சிட்டோம், ஒரு பாவமான காரியத்தை செஞ்சிட்டோம். நம்ம என்ன பண்ணணும்னா உடனே அல்லாஹ்வின் பக்கம் திரும்பிடணும். யா அல்லாஹ், நான் தப்பு செஞ்சிட்டேன், தெரியாமல் செஞ்சிட்டேன், இல்லை அவசரத்தில் செஞ்சிட்டேன், இல்லை நிர்பந்தத்தினால செஞ்சிட்டேன், இல்லை வேணும்னு செஞ்சிட்டேன். அல்லாஹ்கிட்ட சரணாகதி அடைஞ்சிடணும், அல்லாஹ்கிட்ட திரும்பிடணும். யா அல்லாஹ், நான் செஞ்சிட்டேன், இந்த பாவத்தை விட உன்னுடைய மன்னிப்பு விசாலமானது, இந்த பாவத்தை விட உன்னுடைய மன்னிப்பு விசாலமானது, என்னை மன்னிச்சிடு ரப்பே அப்படின்னு அல்லாஹ் பக்கம் திரும்பிடணும். ஷைத்தான் நம்மளை என்ன திறமை ஏமாத்துவான்? சரி, நம்ம இதே தானே தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், தப்பு செஞ்சுட்டு தப்பு செஞ்சுட்டு அல்லாஹ்கிட்ட மன்னிப்பு கேட்குறோமே, அல்லாஹ் என்ன நினைப்பான்? அல்லாஹ்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டான், சந்தோஷப்படுவான். அதுக்காக துணிஞ்சு தவறு செய்வது என்பதல்ல, ஒரு தவறை செய்து விட்டோம் என்று சொன்னால் உடனே ரப்பின் பக்கம் மன்னிப்புக்கு விரைஞ்சிடணும். அப்போ சில மனிதர்கள் உலகத்தில் தப்பு செய்வாங்க, பாவம் செய்வாங்க, தௌபா செய்யாமல் மௌத்தாயிடுவாங்க. இப்போ அவங்களுக்கு அல்லாஹ் நரகத்தில் தூக்கி போட்டுருவான். முஃமின்கள் தான், ஆனால் பாவம் செய்தவர்கள் பாவத்திற்காக தண்டனை அனுபவிப்பதற்காக நரகத்தில் தூக்கி போட்டுருவாங்க. அப்போ நரகத்தில் வேதனைகள் அதிகமாக இருக்கும். மாலிக் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துடைய காவலாளி, பாதுகாவலர். அந்த மக்கள்லாம் சொல்லுவாங்களாம், நாங்கள் கறி கட்டியாக போயிட்டோமே, எங்களை இன்னுமா வேதனை செய்ய போறீங்க நீங்க, உங்க மனசுல இறக்கமே வரலையா அப்படின்னு சொல்லி உலகத்திலே தவறு செய்துவிட்டு தௌபா செய்யாமல் மௌத்தாகி போனவர்கள் நரகத்திலே வேதனை செய்யும் பொழுது மாலிக் அலைஹிஸ்ஸலாம் நரகத்துடைய பாதுகாவலர் மாலிக் அலைஹிஸ்ஸலாத்துன்னு சொல்லுவாங்களா, நீங்களை பார்த்தா உங்களுக்கு இறக்கம் வரலையா, இன்னுமா எங்களை வேதனை செய்ய போறீங்க அப்படின்னு கேட்ட பொழுது மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்களா, நான் என்னப்பா பண்ண முடியும், உங்களுடைய ரப்பு உங்க மேலே கோபமாக இருக்கிறான், உங்களுடைய ரப்பு உங்கள் மீது கோபமாக இருக்கிறான், அதனால நான் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாலிக் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களாம், ரப்ப கூப்பிடுங்க, ரப்ப குரல் கொடுங்க. அந்த நரகவாசிகள் எல்லாம் யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், கலிமா ஷஹாதத்தை சொல்லுங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். எங்க நரகத்தில் போய் உக்காந்துக்குன்னு கலிமாவை சத்தமாக சொல்லுவாங்க, ரப்ப அழைப்பாங்க. அல்லாஹ்க்கெல்லாம் தெரியும், ஒரு ஏற்பாடு. அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு, என்னுடைய அடியார்கள் நரகத்தில் என்ன கூப்பிடுறாங்க, போய் நீங்கள் மாலிக் அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொல்லி வேதனை கொஞ்சம் குறைக்க சொல்லிட்டு வாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போய் மாலிக் அலைஹிஸ்ஸலாத்தில் சொல்லுவாங்க, நரகத்துடைய காவலாளி பொறுப்புதாரி மாலிக் அலைஹிஸ்ஸலாத்தில் சொன்ன உடனே உடனே நரகவாசிகளுடைய வேதனை கொஞ்சம் குறைக்கப்படும். புதுசாக ஒரு மனுஷன் வந்து ஏதோ சொன்னார், அதனால தான் நமக்கு வேதனை குறைக்கப்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நரகவாசிகள் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பேசிக்குவாங்களாம். அந்த இடத்துல நிற்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்பாங்களாம், நீங்கள் யார்? நீங்கள் வந்த பிறகு தான் எங்களுக்கு வேதனை கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, இவ்வளோ நாள் ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்ன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, நான் தான் ஜிப்ரீலு அப்படின்ன உடனே அந்த நரகவாசிகள் சொல்லுவாங்களாம், எங்களோட நபி எங்கே இருக்கிறாங்க? நாங்கள் நரகத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறோமே, இவ்வளோ வேதனைப்படுறோமே, எங்கள் நபிக்கு எங்களோட நிலைமை தெரியாதா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களாம், உங்களுடைய நிலைமை, நீங்கள் வேதனைப்படுறது, நீங்கள் சிரமப்படுறது, நரகத்தில் வேகிறது நிச்சயமாக நபிக்கு தெரியாது. தெரிந்திருந்தால் அவர்கள் அங்கே இருக்க மாட்டாங்க. சரி, அந்த மக்கள் சொல்லுவாங்களாம், நாங்கள் எங்க கஷ்டப்படுறோன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போய் சொல்லிடுங்களேன். சரி, நான் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போங்களாம். இந்த சொல்லி அனுப்பிட்டு இவங்க கலிமாவை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்தில் ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழுதுகிட்டே போவாங்க. என்ன ஜிப்ரீலே, ஏன் அழுகிறீங்க? யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்து நரகத்தில் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, கலிமாவை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காது கொடுத்து கேட்பாங்க. நரகத்திலேருந்து கலிமாவுடைய சப்தம் வரும். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதறி அடிச்சுக்கின்னு நரகவாசிகளை போய் பார்ப்பாங்க. கறி கட்டியாக வெந்து போயிருப்பாங்க, கறி கட்டியா வெந்து போயிருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால நிம்மதி கொள்ள முடியாது. உடனே வருவார்கள், ரப்பிடத்திலே பரிந்து பேசுவார்கள், யா அல்லாஹ் அவர்களுடைய வேதனை குறைத்து விடு, அவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்பிடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த சிபாரிசை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த நரகவாசிகளுக்கு கலிமா சொன்ன முஃமின்கள் பாவம் செய்ததின் காரணமாக நரகத்தில் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருப்பார்களே, அவர்களுக்கு அல்லாஹ் நரக விடுதலை கொடுப்பான். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம மேலே எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாங்க, நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறோம்.
எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறோம்? நம்முடைய உயிரை விட அதிகமாக நேசிக்கணும். உயிர் போனாலும் பரவாயில்லை, என்னுடைய நபியுடைய கண்ணியம் உயர்த்தப்பட வேண்டும், என்னுடைய நபியுடைய சுன்னத் ஹயாத்தாக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனை நமக்கு வரணும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்றாங்க, உங்களுடைய உயிரை விட அதிகமாக என்னை நேசிக்காதவரை உங்களில் யாரும் பரிபூர்ணமான முஃமினாக ஆக முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கமாகத்தான் இதை சொல்லியிருக்கின்றார்கள். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். ஒவ்வொரு முஃமினும் தங்களுடைய உயிரைக்கு மேலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும், அந்தஸ்து கொடுக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுடைய கட்டளை எடுத்து நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கட்டளையிடுகின்றான். நம்முடைய கடைசி மூச்சு இருக்கின்றவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த அன்பு வைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்ம எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத் சொல்லக்கூடியவர்களாக நம்ம எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை அடிச்சுவட்டை விடாமல் ஒவ்வொரு செயலிலும் பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமை நாளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய நற்பாக்கியவான்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.